செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் பிருந்தாவன் பள்ளியில் மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. இந்த சதுரங்க போட்டியானது யோகி செஸ் அகாடமி மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவர் செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்களும் கேடயமும் வழங்கினார். உடன் பிருந்தாவன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சங்கீதா மற்றும் ஆசிரியர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் பல்வேறு பள்ளிகளில் இருந்து சுமார் 200 மாணவ மாணவியர்கள் போட்டியில் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்கள் வெற்றி பெற்றனர். மேலும் இந்த நிகழ்வில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் கலந்து சதுரங்க போட்டியை ஊக்குவித்தனர்.